அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரஜபு மாதம் சம்பந்தமாக நாம் ஒவ்வொரு ஆண்டும் ரஜபுடைய மாதங்களின் பரக்கத்து சம்பந்தமான விஷயங்களையும் அதில் நடைபெற்ற நிகழ்வுகள் சம்பந்தமான விஷயங்களையும் வழமையாக கூறுவது வழக்கம். அன்பானவர்களே, இந்த மாதத்திலே அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விண்ணுலகுக்கு அழைத்து சென்று மீண்டும் இந்த பூ உலகிற்கு அனுப்பி வைத்த நிகழ்வை இஸ்ரா மிஅராஜ் என்பதாக தனது அருள்மறையாம் திருமறையில சொல்லுகின்றான். இஸ்ரா என்பது வேறு, மிஅராஜ் என்பது வேறு. இஸ்ரா என்று சொன்னால் கஅபத்துல்லாஹ்விலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை சென்ற அந்த நிகழ்வுக்கு இஸ்ரா என்பதாகவும், அங்கிருந்து அல்லாஹுவை சந்தித்து திரும்பிய நிகழ்விற்கு மிஅராஜ் என்பதாகவும் மார்க்க அறிஞர்கள் நமக்கு விளக்கம் தருவார்கள். பெருமக்களே, இந்த மிஅராஜ் நிகழ்வு நடைபெற்றதை நாம் நம்பினால்தான் சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய அகீதாவின்படி உண்மையான முஃமினாக ஆக முடியும் என்பதை நினைவில் நாம் முதலில் வைத்துக் கொள்ள வேண்டும். மிஅராஜ் பயணம் சாத்தியமா? அந்த மிஅராஜ் பயணம் ஏன் நிகழ்ந்தது என்பன போன்ற தகவல்களை நாம் முதல்ல விளங்கிக்கிறணும். மிஅராஜ் பயணம் நடைபெற்றதற்கு பல காரணங்களை நம்முடைய உலமா பெருமக்கள், ஆலிம்கள், முசன்னிப்புகள், இமாம்கள் நமக்கு சொல்லித் தந்ததினுடைய வரிசையின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்டு மக்கள் அவர்களை சதா துன்புறுத்தி கொண்டே இருந்தார்கள்.
இந்த காலகட்டங்கள்ல அபு தாலிப் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தகப்பனார், அவங்களுடைய பராமரிப்பிலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஆதரவிலும் அரவணைப்பிலும் அவர்கள் வாழ்ந்து வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு ஊக்கமாகவும் ஒரு தைரியமாகவும் நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. இந்த சமயத்துல அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மரணம் ஏற்படுகின்றது, வஃபாத்தாகிறாங்க. அவர்களுடைய உற்ற துணையாக இருந்த பாதுகாவலராக இருந்த அபு தாலிப் அவங்களும் வஃபாத்தாகிறாங்க. இந்த இரண்டு பெரும் மரணம் ஈடு செய்ய முடியாத இழப்பை அவர்களால் தாங்கிக்கிற முடியல. அடுத்த ஸ்டெப் எப்படி வைக்கணும்னு தெரியல, அதற்கடுத்து வரக்கூடிய எதிர்ப்புகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு புரியல. தனக்கு பக்கபலமாக இருந்த இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகள் மரணித்து விட்ட அந்த நிகழ்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கலங்கடிக்கின்றது. அந்த சமயத்துல தான் மக்காவில இருந்து தாயிபுக்கு சென்று தாயிபு நகரத்துல மார்க்கத்தை எடுத்து சொல்லலாம்னு நினைக்கும் போது அங்கேயும் அவங்களுக்கு தோல்வி ஏற்படுது. இப்படி படிப்படியாக அவர்களுடைய உள்ளத்தில் கடுமையான வேதனை ஏற்பட்டு மன அழுத்தமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஅராஜ் பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்து தன்னை சந்திக்க வைத்து உள்ளத்தில் ஒரு ஆறுதலையும் அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதலாக இருக்குகின்றான் என்ற சுப செய்தியையும் மாத்திரமல்ல தீனுக்கு ஒரு புத்துயிர்வையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்த நிகழ்வு தான் மிஅராஜ். அன்பானவர்களே, இந்த மிஅராஜ் பயணம் எடுத்துக்கொண்டோம் சொன்னா விண்வெளி பயணம் என்பதாக சொல்லுவோம். பொதுவா விண்வெளி பயணம்னு சொன்னா என்ன? இப்ப நம்ம சமீபத்துல எல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி, புக்குகள்ல எல்லாம் படிச்ச மாதிரி விண்வெளி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நீல் ஆம்ஸ்ட்ராங் போயிட்டு வந்ததை நம்ம என்ன செய்வோம், பெருமிதமாக பேசிக்கொள்வோம். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த நிகழ்வை, அந்த விண்வெளிக்கு செல்லக்கூடியவர்கள் எப்படி அசாத்திய திறமை உள்ளவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட அசாத்தியமான திறமை உள்ளவர்களைத்தான் என்ன செஞ்சாங்க, விண்வெளிக்கு அனுப்புனாங்க. அவங்க தான் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்பதாக சொல்லப்படும்.
பெருமக்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அசாத்தியமான திறமை உள்ளவர்கள் என்பதற்கு பல சான்றுகளை நம்மால் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜிற்கு அழைத்ததில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை நாம் விளங்கி இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள மாதிரி சாதாரணமான மனிதங்க இல்லை. நம்முடைய பார்வைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்முடைய செவிப்புலனுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செவிப்புலனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்முடைய அறிவு திறனுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவு திறனுக்கும் நிறைய மாறுபாடுகள் இருக்கின்றன. நம்மை விட பன்மடங்கு பன்மடங்கு உயர்ந்தவர்கள் எல்லா விதத்திலும். நம்மளை போன்ற மனிதர்கள் தான். அன்ன பஷரும் வஹ்யு யூஹா என்பதாக சொல்வார்கள். நான் உங்களை மாதிரி மனுஷன் தான், ஆனா அல்லாஹ் எனக்கு வஹியை தர்றான்னு சொல்லுவாங்க. வஹினா என்ன? சாதாரணமான விஷயமா? வஹி சம்பந்தமாக நாம் பல விஷயங்களில் சொன்னதுண்டு. அதில் இதுவும் ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொன்னா, காலங்களை சரியான முறையிலே பயன்படுத்தி அந்த காலகட்டத்தில் பேசின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ஒரு டைம் மிஷின் ஒன்று கண்டுபிடிச்சான். டைம் மிஷின்னா என்ன தெரியுமா? உதாரணமா நம்ம பேசுறோம்ல இந்த பேச்சு, அந்த பேச்சு காற்று மண்டலத்தில் கலந்திருக்கும். அந்த காற்று மண்டலத்தில் இருந்து பேசிய இந்த ஒலியை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்து ரெக்கார்ட் பண்ணிடுவான். தனியா பிரிச்சு எடுத்து ரெக்கார்டிங் பண்ணி அந்த ரெக்கார்டிங்ல என்ன பேசுனாங்க, ராணுவ ரகசியங்கள், மிகப்பெரிய திட்டங்கள், அணு ஆயுத சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை எல்லாம் இந்த மிஷினை வச்சுதான் கண்டுபிடிச்சான். அன்பானவர்களே, நன்க கவ நல்லா கவனிக்கணும், நல்லா விளங்க வேண்டிய ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆற்றலை சொல்வதற்காக சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தையை நீங்க கவனிக்கணும். அந்த மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சு காந்தியடிகள் பேசுனது, அதுக்கு முன்னாடி நேரு பேசுனது, இது உதாரணத்துக்கு சொல்றேன். இது போன்ற பேச்சுகளை எல்லாம் ரெக்கார்டிங் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு ஆற்றலான மிஷினை கண்டுபிடிச்சு மனுஷன் அதை வச்சு நிறைய விளையாண்டுகிட்டு இருந்தான். இப்ப மனுஷனுக்கு ஒரு விபரீதமான ஆசை வருது. என்ன ஆசை?
அல்லாஹுவும் மூசா நபியும் பேசினதாக குர்ஆன் சொல்லுது. அது உண்மையா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்ப குர்ஆனில் சொல்லப்பட்ட அந்த காலகட்டத்தை என்ன செய்யறான், டைமிங்ல செட் பண்றான். செட் பண்ணி அந்த நேரத்துல போய் மூசா நபியும் அவங்களும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத தூர்சினா மலைக்கு கொண்டு போய் அதை ஆன் பண்ணும்போது டப்புன்னு வெடிச்சிருச்சு. மிஷினு வெடிச்சு செதறி போச்சு. மிஷின்ல ஏதோ கோளாறு, கருவிகள் பழுதடைஞ்சிருக்கலாம் அல்லது வேற ஏதாவது மிஸ்டேக் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு புதிய ரக மிஷினை ரொம்ப டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டோட கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அதே காலகட்டத்தை டைமை ஃபிக்ஸ் பண்ணி மூசா நபியும் அல்லாஹ் என்ன பேசிக்கிட்டாங்கன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி மீண்டும் அந்த டயத்தை ஆன் பண்றான். சுக்குநூறா தெரிஞ்சு போச்சு. அல்ல மனுஷனுடைய பேச்சை கண்டுபிடிக்கலாம், அல்லாஹ்வுடைய பேச்சை கண்டுபிடிக்க முடியுமா? மூசா நபி அல்லாஹ் இடத்துல யா அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும்னு சொல்லும் போது அல்லாஹ் மறுத்துட்டான். ஆனா கலீமுல்லா அல்லாஹ்வுடன் உரையாடக்கூடிய ஆற்றலை என்ன செஞ்சான், மூசா நபி கொடுத்தான். அந்த மூசா நபி கூட அந்த ஒளியை தாங்கக்கூடிய அளவிற்கு சக்தி வேணுங்கிறதுக்காக வேண்டி நாற்பது நாள் அவங்களுக்கு நோன்பு வைக்க சொல்லி அந்த ஆற்றலை அவர்களுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா மூசா நபி பேசினதாக சரித்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட அல்லாஹினுடைய கலாம தாங்கக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமான கருவிக்கு சக்தி இல்லை. அந்த கலாமை, அல்லாஹினுடைய அந்த வார்த்தைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் இருபத்தி மூன்று ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய உடலிலே அந்த வஹியை தாங்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றிருந்தார்கள் என்று சொன்னால் அவங்க சாதாரண மனிதரா? அவங்க சாதாரண மனிதர் நம்ம சொல்ல முடியுமா? அதைத்தான் சொன்னாங்க, அந்த பஷரும் நான் மனிதன் தான், வஹியு யூஹா, எனக்கு அல்லாஹ் தஆலா வஹி அறிவிக்கிறான். வஹினா என்ன அப்படிங்கிறதை இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்படிப்பட்ட வஹியை அனுபவிக்கக்கூடிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்று வரக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. பெருமக்களே, மிஅராஜுக்கு அவங்க செல்லணும்னு சொன்னா குறிப்பிட்ட தூரத்திற்கு அப்புறம் மேல போயிட்டா சுவாசத்தை நுகர முடியாது. காற்று மண்டலங்களை தாண்டி போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடு மாறுபடும். இந்த பூமியில இருக்கிற மாதிரி இருக்க முடியாது, அங்க போய் சுவாசிக்க முடியாது. அப்ப அந்த மன அழுத்தத்தையும் சுவாசத்தினுடைய அழுத்தத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இருதயத்திலே நுரையீரலிலே பலம் வேண்டும் என்பதற்காகவே அவர்களுடைய நுரையீரல் இங்கு இருக்கக்கூடிய ஜம்ஜம் தண்ணீரினால் சுத்தம் செய்யப்பட்டு ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து சென்றதாக நாம சரித்திரத்துல பார்க்கிறோம். அவங்களுடைய பார்வைக்கு மிக கடுமையான ஒரு ஆற்றலை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அவங்களுடைய சுவாசத்திற்கு இதெல்லாம் இதெல்லாம் விவரமா நிறைய சொல்லிக்கிட்டே போகணும். அவ்வளவு விஷயங்கள் இருக்குது இந்த விஷயங்கள்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆற்றலை பத்தி சொல்லும் போது இப்படி சொல்லுவாங்க, நஜ்த் தேசத்திலிருந்து பனு ஹுலைரா அப்படிங்கிற ஒரு கூட்டத்தினர் இஸ்லாத்தை தழுவுவதற்காக என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வர்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இங்கிருந்து சொல்லுவாங்க, பனு ஹுலைரா இஸ்லாத்தினுடைய வாடை வந்து கொண்டு இருக்கின்றது நஜ்தில் இருந்துன்னு சொன்னாங்க. இஸ்லாத்தினுடைய வாடை யாராவது விளங்கி இருக்கிறோமா? ஈமானுடைய வாடை யாருக்காவது தெரியுமா நமக்கு? அந்த அளவிற்கு மிகவும் ஆற்றல் வாய்ந்தவர்கள். நம்மளுடைய பார்வை இருக்குது இல்ல, அந்த பார்வை ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் செய்ய முடியும், பார்க்க முடியும் இல்லையா? இங்க இருந்து நம்ம அந்த அங்க போகக்கூடிய ஒரு சின்ன எறும்பை நம்மளால பார்க்க முடியுமா? நம்ம கண்ணுக்கு அந்த சக்தி இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு ஆற்றல் கொடுத்திருந்தான்னு சொன்னா, கபருக்குள் நடக்கக்கூடிய அந்த காட்சிகளை அவ்வளவு தெளிவா சொல்லுவாங்க. இந்த கபூர்வாசிகள் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இவங்க செய்ய ஹதீஸ் உங்களுக்கு தெரியும், பிரபலியமான ஹதீஸ். இவங்க வேதனை செய்யப்படுறது பெரிய பாவத்துக்காண்டி இல்லை. ஒருத்தர் சிறுநீர் கழிச்சிட்டு சுத்தம் செய்யாததுனால வேதனை செய்யப்படுறாரு. நல்லா விளங்கிக்கிறங்க. சிறுநீர் கழிச்சுட்டு சுத்தம் செய்யலைன்னு சொன்னா கபூர்ல கடுமையான வேதனை இருக்கு. நிறைய பேர் இந்த விஷயத்துல கவனக்குறைவா இருக்கிறோம். நிறைய பேர், சில பேர் என்ன செய்யறாங்கன்னா போற போக்குல நின்றுகிட்டே என்ன செஞ்சிடறாங்க, சிறுநீர் கழிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த சிறுநீர் துளிகள் தெரித்து உடலிலோ உடையிலோ பட்டுச்சுன்னு சொன்னா கடுமையான நஜீஸ், கடுமையான நஜீஸ். முன்னிருந்த காலங்கள்ல, பல நபிகளுக்கு முன்னாடி இருந்த காலங்கள்ல சிறுநீர் உடல்ல பட்டாலும் உடையில பட்டாலும் வெட்டி எடுத்துடணும். அந்த அளவுக்கு மோசமான நஜீஸா இருந்துச்சு. நம்ம செல்லா அவங்க அவங்களுடைய உம்மத்துக்கு அப்படி இல்லை.
அதை நம்ம முதல்ல விளங்கிக்கிறோம் பெருமக்களே. சிறுநீர் கழித்து விட்டால் சிறுநீர் கழிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும்? அதை சுத்தம் செய்வதற்குண்டான தண்ணீரோ அல்லது டேரா கட்டியோ அல்லது வேற ஏதோ பொருளோ என்ன செய்யணும், தயார் பண்ணிக்கிட்டு தான் என்ன செய்யணும், சிறுநீர் கழிக்கணும். கண்ட இடங்கள்ல சிறுநீர் கழிக்க கூடாது, நின்றுகிட்டு சிறுநீர் கழிக்கக்கூடாது. இது நான் ஏன் சொல்றேன்னா, இந்த ஹதீஸ் அந்த வார்த்தை வந்ததுக்கான்னு சொல்றேன். நம்ம சொன்னாங்க, இந்த கபூர்ல வேதனை செய்யப்படுறவங்க இரண்டு பேரு பெரிய பாவம்லாம் கிடையாது. ஒருத்தர் சிறுநீர் கழிச்சுட்டு சுத்தம் பண்ணல, இன்னொருத்தர் அடுத்தவங்களுடைய குறைய ஊரு போல சொல்லிக்கிட்டு இருந்தார். அடுத்தவங்களுடைய குறை, இவன் அப்படி இவன் இப்படி, இவன் தொழுகிறது சரியில்லை, இவன் பேசுறது சரியில்லை, அவன் பார்க்கறது சரியில்லை, நடக்கிறது சரியில்லை, அவனை பத்தி தெரியாதா, இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய குறைய ஊரை சொல்லிக்கிட்டு இருந்தான் பார்த்தீங்களா, அந்த புறம் பேசிட்டு இருந்தான்ல, அவனும் கபூர்ல வேதனை. கபருக்குள் நடக்கக்கூடிய காட்சியையும் பார்க்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்திருந்தான். இந்த மாதிரி வரிசையை சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு விஷயங்களை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருந்தான், கொடுத்திருந்தான். ஆக இது போன்ற ஆற்றல் மிக்க ஒரு தலைவர், தலைவர்னா சாதாரண தலைவர் இல்லைங்க, சாதாரண தலைவர் இல்லை. உங்களுக்கு தெரியும், தி ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகம் மைக்கேல் ஹார்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எழுதுறது. அப்படின்னா என்ன? உலகத்தினுடைய தலை சிறந்த நூறு தலைவர்கள். எத்தனைங்க? உலகத்தினுடைய தலை சிறந்த நூறு தலைவர்களுடைய வாழ்க்கைய ஷார்ட்டா இருப்பாரு. அதுல முதல் இடம் யாருக்கு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. இதை எழுதினவர் யார் தெரியுமா? கிறிஸ்துவர் மைக்கேல் ஹார்ட். அவருக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு தெரிவிக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? எப்படி எங்களுடைய மத தலைவரை நீ ஏழாவது இடத்துக்கு கொண்டு வருவ, எப்படி எங்களுடைய தலைவரை நீ பன்னெண்டாவது இடத்துக்கு கொண்டு வருவ, இப்படி ஒவ்வொருவரும் கேள்வி தொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவர் சொன்ன முதல் பதில், என்னுடைய மத தலைவர் கிறிஸ்துவராக இருக்கக்கூடிய இயேசு பிரானுக்கே நான் எங்க செஞ்சிருக்கிறேன், அஞ்சாவது இடத்துல தான் கொடுத்திருக்கிறேன், அஞ்சாவது இடத்துல கொடுத்திருக்கிறேன். முகம்மது நபியை நான் முதலிடத்தில் கொடுப்பதற்கு அவர் சொன்ன அந்த விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது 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 ஒரு தனி பயான். அது இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்குமோ நம்ம பேசுவோம். அந்த விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அவர் எடுத்து வச்சு ஒவ்வொரு பாயிண்டையும் கேட்டுட்டு ஒருத்தருக்கும் பதில் சொல்ல முடியல. எல்லாம் வாய் மூடிட்டு பேசாம போயிட்டாங்க. எல்லா மனிதர்களுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில அத்துணை மனிதர்களும் தோத்து போவாங்க.
அத்துணை மனிதர்களும் தோத்து போகக்கூடிய அந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க? மேல நிற்கிறாங்க, உயர்வா நிற்கிறாங்க. அதனால தான் நான் என்ன செஞ்சேன், முதலிடத்தை கொடுத்தேன்னு சொன்னார். அப்படி தலைமைத்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஅராஜ் ஒரு சாத்தியம் என்பதை நாம் விளங்கியிருக்கணும்னு சொன்னா, சையீதுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே, யாராவது மறுக்க முடியுமா? அப்படிப்பட்ட அற்புதமான பட்டம் பெற்றவங்க தானே. ஒரு கூட்டத்துக்கு தலைவரா இருந்தா குறைஞ்சபட்சம் இப்ப நம்ம ஜமாத்து தலைவர் எடுத்துக்கிடுவோம். ஜமாத் தலைவர் சொன்னா என்ன என்ன எந்த அளவுக்கு இருக்கணும்? குறைஞ்சபட்சம் நம்ம ஊர்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க, யார் யாரு, இவங்க இவங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்ப உதாரணமா இத்ரீஸு அப்படின்னு சொன்னா ஊர்ல எத்தனை இத்ரீஸ் இருக்கிறாரோ அத்தனை இத்ரீஸும் அவங்க கண்ணுக்கு வரணும், அவங்க சிந்தனைக்கு வரணும். அதான தலைவர். நபிமார்களுக்கே தலைவர்னு சொன்னா அப்ப அந்த நபிமார்களை தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அவர்களுக்கு அந்த நபிமார்களை அறிமுகப்படுத்துவதற்காக மிஅராஜினுடைய காரணங்களில் ஒரு காரணமாக அதை அமைக்கப்படுகின்றது. பெருமக்களே, மார்க்கத்தை மக்களுக்கு சொன்னாங்க, அல்லாஹ் இருக்கின்றான், சுவர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது, ஏழு வானம் இருக்குது, சித்ரத்துல் முன்தஹா இருக்குது, காப கௌசைன் இருக்குது, இப்படி ஒண்ணு ஒன்னா மக்களுக்கு சொன்னாங்கல்ல. எல்லாம் இருக்குதுங்க, எல்லாம் இருக்குது. யாரு பார்த்திருக்கிறா? அதை யார் பார்த்திருக்கா? சொர்க்கம் இருக்குன்னு சொல்றிய, நரகம் இருக்குன்னு சொல்றிய, இதையெல்லாம் யார் பார்த்திருக்கிறா அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. அந்த பதில் சொல்வதற்காகவும் ஒரு காரணமாக என்ன செய்கின்றார்கள், மிஅராஜை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கின்றார்கள். பெருமக்களே, அப்படிப்பட்ட இந்த மிஅராஜ் நிகழ்வு மிகவும் அற்புதமான, அலாதியான, ஆச்சரியமான ஒரு விஷயம், ஆச்சரியமான ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டில் இருக்கும் பொழுதுதான் மேராஜ் பயணம் ஏற்பட்டுச்சு இல்லையா? போயிட்டு வந்தாங்க. மேராஜ் பயணம் போயிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த செய்தியை உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்றாங்க, நான் மேராஜுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே உம்மு ஹானி அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தகப்பனாருடைய மகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரி. சொல்றாங்க, இந்த செய்தியை நீங்க வெளியில போய் சொல்ல வேண்டாம். ஏன் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க தெரியுமா? அப்ப அங்க இருந்த மக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எப்படியாவது இவர் சொல்றதெல்லாம் பொய், இவர் ஒரு பொய்யரு, இவர் சொல்லக்கூடியது உண்மை இல்லை அப்படின்னு நிரூபிக்கணுங்கிறதுக்காக வேண்டி ரொம்ப மெயினோட்டா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப நீங்க இந்த செய்தியை சொன்னீங்கன்னா வெறும் வாயில்ல அவளும் என்றது மாதிரி அவனுக்கு ஒரு செய்தி கிடைச்சு போயிரும், உங்களை அசிங்கப்படுத்திடுவாங்க, சொல்லாதீங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் கேட்கல. போகும் பொழுது நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டையை ஹானியம்மா உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா பிடித்து இழுத்ததாகவும் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருமக்களே, பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மிஅராஜை நம்பியதற்காகத்தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சித்தீக் என்ற பட்டம் ஏற்பட்டது. சித்தீக்னு சொன்னா அது சாதாரணமான பட்டம் இல்லை. நம்புனாங்கன்னு சொன்னா எப்படி நம்பினாங்க தெரியுமா? மேராஜுக்கு போயிட்டு வந்து இந்த செய்தியை மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்லக்கூடிய காலகட்டத்துல அபூபக்கர் சித்திக் இல்லை, வியாபார விஷயமா வெளியூருக்கு போயிருந்தாங்க. போனவங்க திரும்பி வர்றாங்க. வரக்கூடிய வழியில அந்த உமையா உத்துபா அபூ லஹபு போன்ற ஆட்கள் இருப்பாங்கல்ல, ஓ அபூபக்கரே உங்களுக்கு விஷயம் தெரியுமாங்க, உங்க ஃப்ரெண்ட் இருக்காப்ல முகமது நபி, அவரு ஒரு ஒரு பெரிய இது வரைக்கும் விட்டதெல்லாம் புருடா தான், நவுதுபில்லா, இது வரைக்கும் நிறைய சொன்னாரு, எல்லாத்தையும் மண்டை மண்டை ஆடிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப சொன்னாரு பாருங்க ஒரு விஷயம் வேற லெவல். என்ன தெரியுமா? இங்கிருந்து இஸ்ராவுக்கு போயிட்டு, அதாவது பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு அங்கிருந்து ஏழு வானம் தாண்டி சொர்க்க நரகத்தை பார்த்து அல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ்ட்ட பேசிட்டு திரும்பி வந்ததாக சொல்றாருங்க. எப்ப? ஓவர் நைட்ல, ஒரே நைட்ல போயிட்டு வந்ததா? ஏங்க நம்புற மாதிரியாக இருக்குது, ஏங்க உங்க முகமதுக்கு என்ன மண்டை கிண்டை எதுவும் ஆகி போச்சா அப்படின்னு அவ்வளவு எள்ளி நகையாடினார்கள். அபூபக்கர் சித்திகள்லாம் உண்மை சொல்லல. இப்படி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? ஆமா, இதை நான் நம்புறேன். இத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா சொல்லல அபூபக்கர் சித்திக் கிட்ட. யாரோ ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எள்ளி நகையாட வேண்டும் என்பதற்காக, அவர்களை அவர்களுடைய வார்த்தைகளை பொய்ப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொன்ன அந்த ஒற்றை வார்த்தையை அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்காக சித்தீக்குல் அக்பர் என்ற அற்புதமான பெயரை பெற்றார்கள் பெருமக்களே. அந்த பெயர் அவங்களுக்கு வந்துச்சு. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹிஜ்ரத் பயணம் போகும்போது உறுதுணையாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்ற தோழராக இருந்தார்கள், உயிர் நண்பர் என்பதாக சொல்வார்கள். அவர்கள் தன் உயிரை விட மேலானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை மக்களுக்கு காட்டுவதற்காக பல நிகழ்வுகளை நடத்தி காட்டினார்கள். அதனால அவங்களுக்கு சித்திகுல் அக்பர் என்ற பெயரும் வந்துச்சு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டதற்காக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பெயர் ஏற்பட்டதாகவும் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க. ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஅராஜ் பயணத்தின் போது பெருமானாருடன் இருந்ததற்காக அவர்களை ரூஹுல் ரூஹுல் ஹக் என்பதாக பட்டம் கிடைக்கப்பட்டதாக பெருமக்கள் நமக்கு கித்தாபுகளில் எழுதி தருவாங்க. ஆக பெருமக்களே, அப்படிப்பட்ட அந்த மிஅராஜ் பயணம் வரக்கூடிய ஜும்ஆவினுடைய முதல் நாள் பிற இருபத்தி ஏழு மிஅராஜ் இரவாக இருப்பதால் இன்ஷா அல்லாஹ் மிஅராஜ் சம்பந்தப்பட்ட பல தகவல்களை இன்ஷா அல்லாஹ் அன்றைய இரவில் நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். அன்றைய இரவு ஒரு நோன்பு நோற்பதை நமக்கு இமாம்கள் நல்ல ஒரு வழிமுறையாக காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த ஒரு நோன்பை நோற்பதின் காரணமாக ஏராளமான நன்மைகளையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. விருப்பம் இருக்கக்கூடிய நன்மக்கள் அந்த நோன்பை நோற்று நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் மிஅராஜ் அதனுடைய கிஃப்ட், அல்லாஹ் அதனால் நமக்கு தந்த கிஃப்ட் என்ன, அதனுடைய படிப்பினை என்ன என்பன போன்ற தகவல் தகவல்களை இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். ஹக் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மிஅராஜ் இரவினுடைய அனைத்து விதமான நன்மைகளையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.